السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இமாம் சஹாவி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், தன்னுடைய காலத்திலே வாழ்ந்த ஒரு இறைநேசர், அவருக்கு மௌத்து ஆஜராகிறது. மரண சமயத்திலே அவருடைய தலையணைக்கு கீழே பராஅத்துல்லி ஃபுலானி மினன் நார், இந்த மனிதருக்கு நரகத்திலிருந்து விடுதலை என்று எழுதப்பட்ட ஒரு துண்டு காகிதம் இருக்கிறது. அந்த குடும்பவாசிகளிடத்திலே கேட்கிற போது அவர்கள் சொன்னார்கள், ஜுமாவுடைய தினத்திலே இவர் எப்பொழுதுமே ஆயிரம் முறை செலவாத்தை சொல்லுவார். இதனால்தான் இமாமுனா ஷாபி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், யஸ்தஹிப்புல் இக்ஸார் மின ஸலாத்தி அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ குல்லி யௌமின் வயஸ்தாதுல் இஸ்திஹ் இஸ்திஹபாப அக்ஸர ஃபி யௌமில் ஜும்அத்தி வ லைலத்திஹா. மற்ற நாளெல்லாம் பெருமானாரின் மீது செலவாத்தை அதிகமாக ஓத வேண்டும், ஜும்மாவுடைய நாள் அதை விட அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஜும்மாவுடைய நாள் அதிகமாக செலவாத்தை ஓதுவதால் கிடைக்கிற நன்மைகள் இருபது. அதைத்தான் உங்களோடு நான் பகிரப்போகிறேன். பொதுவாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்றுக்கு பத்து நன்மையை தருகிறான். செலவாத்திற்கு ஆயிரம் முறை ஓதினால் பத்தாயிரம் நன்மைகள் கிடைக்கிறது. இதை போன்று ஒன்றுக்கு பத்து தரஜாக்கள், ஆயிரம் முறை ஓதினால் பத்தாயிரம் அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது. ஆயிரம் முறை ஓதினால் ஒன்றுக்கு பத்து பாவங்கள், பத்தாயிரம் பாவங்கள் அழிக்கப்படுகிறது. நாலாவது சஃபாத்துக்கு சொந்தக்காரராக இவர் மாறிப்போகிறார். ஐந்தாவதாக இவருடைய முக்கியமான காரணங்களை எல்லாம் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறான். ஆறாவதாக மலக்குகள் இவரின் மீது செலவாத்தை சொல்லுகிறார்கள். ஏழாவதாக ரப்புல் ஆலமீன் இவருக்கு ரஹ்மத்தை பொழிகிறான். எட்டாவதாக இவருடைய துவாக்கள் அத்தனையும் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. ஒன்பதாவதாக கஞ்சத்தனத்திலிருந்து இவர் விடுதலையை பெறுகிறார். பத்தாவதாக இவர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் கொடுக்கப்படுகிற எல்லா பரக்கத்துகளையும் பெற்றுத்தருவது இந்த செலவாத். பதினொன்றாவதாக சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே இவருடைய காலை ஸ்திரம்பட பற்றி பிடிக்கக்கூடியதாக அதை ஆக்கிவிடுகிறது. ஸ்ட்ராங்காக நடப்பவராக இவர் மாறிப்போகிறார். பன்னிரெண்டாவதாக அல்லாஹுவின் பக்கம் செலவாத் நெருக்கமாக்கி வைக்கிறது. பதிமூணாவதாக துன்யாவிலும் ஆகரத்திலும் இவர் என்ன நினைக்கிறாரோ நாடுகிறார்களோ நைலுல் முராத், அந்த நோக்கம் நிறைவேறி போகும். பதினாலாவதாக ரஹ்மத்தினுடைய வாயில்கள் அனைத்தும் திறக்கப்படுகிறது. பதினைந்தாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடத்தில் இவர் முஹப்பத்துக்குரியவராக மாறிப்போகிறார். பதினாறாவதாக இவருடைய வறுமையை இந்த செலவாத் நீக்கிவிடுகிறது. பதினேழாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே இவருடைய பேர் கண்ணியத்தோடு காட்டப்படுகிறது. பதினெட்டாவதாக முஸ்லிம்களுடைய உள்ளத்தை ஹயாத்தாக்குவதற்கு இந்த செலவாத் காரணமாக இருக்கிறது. செலவாத்தை ஓத ஓத முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் இவர் இடம்பெறுகிறார். பத்தொன்பதாவதாக ரசூலிலிருந்து அந்தஸ்தால் இவர் நெருக்கம் பெறுகிறார். யார் செலவாத்தை ஓதுகிறார்களோ நானும் அவரும் கஹாத்தைன், இரண்டு விரல்களை பெருமானார் காட்டினார்களே, ஒன்றாக சொர்க்கத்தில் இருப்போம் என்று. இருபதாவதாக நிம்மதி, உலகமே எதை தேடி அடைகிறதோ அந்த நிம்மதி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் செலவாத்தில் வைத்திருக்கிறான். அதனால் ஜும்மா தினத்தில் அன்று நாம் அதிகமாக செலவாத்தை ஓதுவோம். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்ற நன்மக்களில் நாம் ஆவோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கபூல் செய்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.